ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முறை ஷிரடிக்கு போயிட்டு வரும்போது பாபா எனக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சார். உண்மையிலேயே அந்த மரண பயத்தை நான் அனுபவித்தேன். பாபா கிட்ட மன்றாடி வேண்டிக்கினேன், இந்த நேரத்தில் எதுவும் நடக்கக்கூடாது. அது என்ன பயம், அந்த என்ன மரண பயம், அது எங்கே நடந்தது, அதை பற்றி முழுமையாக நம்ம வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக பாபா ஒரு இதுலேயே நமக்கு ஒரு தெளிவை கொடுத்தார், மன தைரியத்தை கொடுத்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் இந்த முறை ஷிரடிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரோம், நம்ம சென்னைக்கு ரிட்டர்ன் வரோம். நம்ம ஏர்போர்ட்டில், ஷிரடி ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கும் போது அரை மணி நேரம் லேட் ஆகும்ட்டாங்க. அங்கே 3:30 மணிக்கெல்லாம் வரோம்னாங்க, 4 மணிக்கு தான் ஃப்ளைட்டு வரோம்னாங்க. கேட்டால் இங்கே வெதர் ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி புயல் கரையை கடந்திருக்கும். அந்த 28ஆம் தேதி சென்னையிலேருந்து கடந்திருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஒரு வேளை ஃப்ளைட்டு வருமா, இல்லை கேன்சல் ஆகணும்னா வெதர் சரியில்லைன்னாங்களே, வரதே லேட்டாக வருதுன்னு. அந்த ஃப்ளைட்டு கரெக்டாக 4 மணிக்கு வந்துடுச்சு. நாங்கள் ஏறி உட்காந்துட்டோம் சாய்ராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் மிக கொடுமையான அனுபவங்களை நான் சந்தித்தேன். மேலே ஏறும்போது ஒன்றும் தெரியல, அதோட வலி வேதனை. அதை நீங்கள் அந்த வீடியோவை ஃப்ளைட்லேருந்தே பாருங்கள், அதை உங்களுக்கு காட்டுற ஒவ்வொரு விஷயம் போய் பாருங்கள். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்ம உள்ளே பேசலாம். இந்த மரண பயத்திலேருந்து பாபா வெளியே கொண்டு வந்தார். ஏற்கனவே தெரியும், நான் இப்போ இல்லை, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் இறந்துட்டேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரி, புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஏன்னு தெரியாது. நான் இறந்து புது மனுஷனாக தான் இப்போ உங்கள் கூட பேசின்னு இருக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓம் சார்.
இது ஷிரடி ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏறத்துக்கு முன்னாடி எடுத்த புகைப்படம் சாய்ராம். இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளைட்டு கிளம்பி வர நிகழ்ச்சியை இப்போ பார்க்கலாம்.
ஷிரடியிலேருந்து விமானம் கிளம்புது சாய்ராம். இங்கே எந்த பிரச்சனையுமே இல்லை. பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் கிளைமேட் இந்த ஏரியாவில். நல்லா நானாக போகும்போது, நாங்கள் அங்கே இருக்கும்போது மழை பெஞ்சிருந்தா இருந்தது. அதுக்கப்புறம் நின்றுடுச்சு. கிளைமேட் சூப்பராக இருந்தது. மேலே ஏறுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் அழகாக எல்லாம் டேக்கப் ஆச்சு. நல்லா பொறுமையாக நல்லா டேக்கப் பண்ணார். ஏற்றும் போது சில ஃப்ளைட்லாம் ஒரு மாதிரியே ஏற்றுவாங்க, இவர் ஏற்றுனதே தெரியல, அவ்வளோ அழகாக ஏற்றினார். ஃப்ளைட்டெலாம் எவ்வளோ அனாவசியமாக திருப்புறாங்கன்னு தான் அப்போ தான் தெரியுது. அவ்வளோ அந்த டேக்கப் பாயிண்டில் வந்து நின்று ஒரு செகண்டு வண்டி அவ்வளோ ஸ்பீடு பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம ஸ்பீடு வந்து. அந்த ஷிரடி கிராமத்தை அழகாக பாருங்களேன். சந்தோஷமாக எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம். ஏன்னா நம்ம சென்னைக்கு போக போகிறோம், இறங்க போகிறோம், மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி தான் நினச்சி ஏறணும். ஏறுறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. அவ்வளோ அழகாக சந்தோஷமாக மேலே ஏறணும். மேலே போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த மேக கூட்டங்கள் நடுப்புற பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருந்தது.
ஏற வரைக்கும் தெரியல, பாதி தூரம் போகிற வரைக்கும் எல்லோரும் ஒரு பயம் இல்லாமல் சந்தோஷமாக தான் இருந்தோன்னு வச்சுங்களேன். நான் அடிக்கடி ஃப்ளைட்டில் போகிறதுனால வெதர் கண்டிஷன் ஆகும்போது ஃப்ளைட் எப்படி ஆடும், சாதாரண நேரத்தில் எவ்வளோ போகிறது, ஏன்னா போகிறதே தெரியாது, நடக்கிறதும் தெரியாது. ரொம்ப ஏதோ உக்காந்துனே இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம அவ்வளோ வேகம் போகிறதே தெரியாது. ஆனால் இந்த முறை நம்ம சாதாரண ஒரு ரோடு சரியில்லாத பகுதியில் பஸ்ஸில் நம்ம போனால், அதுவும் சாதாரண பஸ்ஸில் போனால் எப்படி ஆடும், அந்த அளவுக்கு ஃப்ளைட் ஆகிடுச்சு. சாதாரண ஆட்டலும் இல்லை, அந்த அளவுக்கு ஃப்ளைட் ஆகிடுச்சு. யாராக இருந்தாலுமே அந்த ஒரு பயம் வரும். ஆனால் கடவுள் கிட்ட நான் அப்போ தான் வேண்டினேன், பாபா நான் எப்பயோ இறந்துட்டேன், எனக்கு கவலை இல்லை, நான் மரணத்தை பற்றி எனக்கு கவலையே இல்லை, மரணம்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லை, ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் இறந்து தான் போகணும். ஆனால் இந்த முறை நான் இறக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, பாபாவை தரிசிக்க போனால், பாபா பற்றி இவ்வளோ பேசினா, இவ்வளோ போய் பாபாவை கும்பிட்டு வந்தானே, பாபா உங்களை காப்பாற்றக்கூடாதா அப்படின்ட்டு மக்கள் பேச ஆரம்பிப்பாங்க. இது எனக்கு கண்டிப்பாக எந்த ஒரு பெருமையும் சிறுமை இல்லை. நான் இறக்குறதுனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் இறந்தால் உலகம் இப்படி கண்டிப்பாக பேசும். எனவே தான் கேட்குறேன், யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இறக்கி விடுங்க. குறிப்பாக இந்த பயணம் நல்லபடியாக அமைச்சு கொடுங்க. நான் இந்த உலகம் கண்டிப்பாக உங்களை தான் திட்டும். நான் அந்த ஒரு பயத்துக்கு தான் நான் வாழணும்னே நினைக்கிறேன். நான் இறங்கி இன்னும் 2-3 நாள் இறங்கி அதுக்கப்புறமா நான் இறந்து போனால் கூட எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த பயணத்தின் போது எதுவும் ஆகக்கூடாது. மக்கள் உங்களை பற்றி தான் தப்பாக பேசுவாங்க. அந்த ஒரு எண்ணத்துக்கு தான் சாய் பாபா கேட்குறேன்னு சொல்லி பாபா கிட்ட நான் வேண்டினேன். உண்மையாக நான் வேண்டினேன். ஏன்னா நானும் ஒரு மனுஷன் தானே. மரணத்தை பற்றிலாம் நான் என்றைக்குமே பயந்ததில்லை. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த நேரத்தில் இறக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான். அதுக்கான காரணம் சாய்ராம், அந்த ஃப்ளைட்டு அந்த அளவு ஆடிச்சு. ஆனால் பாபா அதுலேயும் ஒரு விஷயத்தை உணர்த்தினார். அந்த ஃப்ளைட்டில் ஒரு குழந்தை, அதுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அது மரணத்தை பற்றி கவலை இல்லை, சாப்பிட்றத பற்றி கவலை இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக அழுகுது, சில நேரங்களில் சிரிக்குது, சில நேரங்களில் ஃபோன் கொடுத்தோன்னே பார்க்குது. அந்த பயணத்தை பாபா அந்த குழந்தை மூலமாக எனக்கு உணர்த்தினார். பாருங்கள், இப்போ ஃப்ளைட் ஆடுது, நான் ஆட்டல, அது அந்த ஆட்டம் ஆடுது. வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ நான் என் கையில் இருக்கிற கேமரா ஆடலை, உண்மையிலேயே ஃப்ளைட் ஆடுது. அந்த அளவுக்கு ஆடிச்சு, அவ்வளோ ஆடிச்சு. அந்த குழந்தைய முகத்தை பார்த்தேன். நாமளும் குழந்தையா மாறலாம், நடக்கிறது நடந்தால் ஆகும், கடவுள் நம்மளை காப்பாற்றணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான் நான் திரும்பவும் கேட்குறேன், பாபா, இப்போ நான் இறக்கக்கூடாது. ஏன்னா நாளைக்கு ஏற்கனவே பழி சொல்லுவாங்க உங்கள் மேலே, திரும்பவும் அந்த பழி சொல்லக்கூடாதுன்னு தான் நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லி பாபா கிட்ட அப்போ தான் பிரார்த்தனை பண்ணேன் நான். உண்மையிலேயே இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்தது வந்து சென்னையை நெருங்கி இருக்குது. நெருங்க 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 அதோட கலரும் மாறும் பாருங்களேன். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா சென்னையை நெருங்கிட்டு இருக்கும். ஃபுல் மேகம், சுத்தமாக ஒன்றுமே தெரியல. வெறும் காற்று மட்டும்தான் நம்மளை சுற்றி அடிக்குது. நல்லா ஆட்டம், ஃப்ளைட்டு பயங்கரமாக ஆடிச்சு. உண்மையிலே இப்போ பைலட் ஒரு சொல்லுவார் பாருங்கள், நம்ம சென்னையில் இறங்க போகிறோம் ஹாஃப் அன் ஹவரில் சொல்லி இறங்குவார். அவரும் சொல்லுவார், சீட் பெல்ட் போட்டுங்க, எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லுவார். அவருடைய வாய்ஸை கேளுங்க முதல்ல.
Feet, which is approximately 11 kilometers from mean sea level. Shortly we'll be commencing our descent and expecting to land in next 30 minutes, subject to air traffic congestion and weather at Chennai. Chennai is reporting 25 degrees Celsius and drizzling over the airfield. I hope you had a comfortable flight. Wishing all a happy stay in Chennai for a happy onward journey. Thank you for choosing to fly with us. Cabin crew on all slides.
உண்மையிலே என்ன அரை மணி நேரத்தில் நம்ம சென்னையில் இறங்கிடுவோம், அந்த நம்பிக்கை அவர் கொடுத்தாரு. ஆனால் அந்த அரை மணி நேரம் உண்மையிலே அதுக்கு முன்னாடிலேருந்தே கொஞ்சம் பயம் வரதான் செஞ்சுது. யாராக இருந்தாலுமே பயப்படுவாங்கல்ல. நான் உண்மையிலே சொல்கிறேன், மரணத்தை கண்டு நான் இப்போ எப்பவுமே பயந்ததில்லை, பயப்படவும் போகிறதில்லை. ஏன்னா நான் ஏற்கனவே அதாவது 3 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என் அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நான் மீண்டு எல்லாத்துக்கும் வெளியே வந்ததுக்கு காரணம் அப்பா தான். சூழ்நிலை தான் நம்மளை மாற்றும். அதே மாதிரி சாய்ராம், என் பின்னாடி ஒரு வயசானவங்க 2 பேர், வயசானவங்களே யாரும் தெரியல, அவங்க 2 பேர் பேசுகிற பேச்சு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. இவ்வளோ ஆட்டம் ஆடுது, ஆனால் அவங்க புதுசாக வராங்க, அதனால் எதை பற்றியும் கவலைப்படலாம். ஏதோ அவங்க பஸ்ஸில் போகிற மாதிரி நினச்சிக்கின்னு அவங்க சொன்ன வார்த்தைகள், பழைய கதையை மற்றவங்க கிட்ட பேசுகிற கதையை அவ்வளோ அழகாக பேசின்னு வராங்க. அதாவது இங்கே இந்த ஆட்டம் ஆடுது, இந்த பயமே இல்லை. ஏதோ அவங்க பஸ்ஸில் போகும்போது நம்ம பேசுவோம், அந்த மாதிரி அவங்களோட வீட்டில் நடந்த கதைகளை பேசுகிறாங்க, வந்த கதையை பேசுகிறாங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் பழசையே நினச்சி நினச்சி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் ஒரு குழந்தை, ஒரு பக்கம் பின்னாடி இப்படி இப்படி நம்ம குழந்தையா மாறணும், இல்லை எதை பற்றியும் தெரியாமல் இருக்கணும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பயம் வருது. உண்மையிலே ஃப்ளைட்டில் நம்ம புதுசாக போயிருந்தோன்னா இந்த பயம் வந்திருக்காது. நம்ம அடிக்கடி போயிட்டு வர்றதுனால இப்படிலாம் நடக்குமோன்னு ஒரு பயம் வருது. நம்மளை மீறி அந்த பயம் நம்மளை ஆட்டி படைக்கிறதில்ல. இந்த பயம்தான் சார் நமக்கு வரக்கூடாது. ஆனால் உண்மையிலே நான் பயந்ததுக்கு காரணம் அந்த ஒரே ஒரு விஷயந்தான்.
Cabin crew to your seats for landing. Thank you.
ஏதாவது நடந்தால் நாளைக்கு இந்த உலகம் கண்டிப்பாக பாபாவை பற்றி தான் சொல்லும். இவ்வளோ பேசுகிறாரு, கோயில் கட்டினாரு, ஏன் காப்பாற்றிருக்க கூடாதான்னு. ஒரு நிமிடம் கூட இந்த உலகத்தில் பூமியில் பிறந்தா நமக்கு என்றைக்கு விதி முடியுதோ அன்றைக்கி போய் சேரணும். ஒரு நிமிடம் கூட நம்மளால் எக்ஸ்ட்ரா இருக்க முடியாது. அதை நான் உணர்ந்தவன். இதை உணர்ந்தாலும் நான் பாபா கிட்ட வேண்டாம் பாபா, நான் என் பேர் கெட்டு போனால் பரவாயில்ல, நான் உங்களுடைய பெயர் எங்கேயும் கெட்டு போகக்கூடாது. ஏன்னா மற்ற தெய்வங்களை பற்றி இப்போ நீங்கள் நிறைய பேர் திருப்பதிக்கு போகிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாங்க. இப்போ சபரிமலைக்கு போகிறாங்க, அங்கே போகும்போது ஆக்சிடெண்ட்டில் இறக்குறாங்க. ஆனால் அதை யாரும் ஐயப்பனை குறை சொல்ல மாட்டாங்க, இல்லை திருப்பதி பெருமாளை குறை சொல்ல மாட்டாங்க. யாரை குறை சொல்லுவாங்கன்னா, இவன் சுத்தமாக இல்லாமல் போயிருப்பான், அப்படி தான் சொல்லுவாங்க. இறந்தவங்கள பற்றி தான் குறை சொல்லுவாங்க. இவன் விரதம் இருந்திருக்க மாட்டான், இவன் திருப்பதி போகும்போது ஏதாவது பண்ணியிருப்பான். கடவுளை எந்த கடவுளுமே யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. ஆனால் பாபா கிட்ட அப்படி இல்லை, பாபாவை தான் குறை சொல்லுவாங்க.
कृपया ध्यान दीजिए, सभी यात्रियों से निवेदन है कि अपनी कुर्सी पर ही बैठे हुए कुर्सी के पीछे बांधे रखें।
பாபா தெய்வமே இல்லை, அவரை நம்பி போனால் இப்படி தான் நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறது உண்மை தான்.
धन्यवाद। Requesting all passenger to remain seated with the seat belt fastened.
அது அப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா மனுஷனோட வாய் அப்படி மாறும். பாபா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த பெரிய ஆபத்துலேருந்து எங்களை காப்பாற்றினார். இப்போ நீங்கள் பார்க்குறது சென்னை வந்து இறங்க போகிறோம். உண்மையிலேயே அந்த பீச்சாண்டை வந்தோன்னே இப்போ கீழே பார்த்தீங்கன்னா பீச் மேலே இருக்கிறேன் நான். மழை பெய்யுது, நாங்கள் வரும்போதும் மழை பெஞ்சின்னு இருக்குது. லேண்டிங் ஆகிற வரைக்கும் மழை, கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுது, மழை பெஞ்சின்னு தான் இருக்குது. பீச்சு கீழே இறங்குறோம். அந்த மேகத்தை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கினோடனே ஆட்டம் கொஞ்சம் நின்றுடுச்சு சாய்ராம். பீச்சு ஓரமாக இருக்கிற அந்த லைட் செட்டிங்கை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறமா இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் தெரிய ஆரம்பிக்குது. அந்த மேகத்துக்கு கீழே வந்தோடனே தான் இந்த பூமியில் இருக்கிற எல்லா விஷயம் தெரிய ஆரம்பிச்சிது. நைட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரொம்ப சந்தோஷமாக ஜெகஜோதியாக இருக்குது. ஆனால் ஒரு பெரிய ஒரு மிராக்கல் தானே இதுலேயும். நாங்கள் இறங்குறோம், மழை சுத்தமாக நின்றுடுச்சு சாய்ராம். இங்கே வந்து இறங்கும் போது மழையே இல்லை. அவ்வளவு சந்தோஷம் வீடு போய் சேர்ந்தோம். எங்கள் கூட வந்தவங்களும் சந்தோஷமாக வீடு போய் சேர்கிற அளவுக்கு அப்பா எங்களுக்கு மாற்றி கொடுத்தாரு. இந்த இறங்குற அழகை முழுசாக பாருங்களேன். சென்னையோட நகர இரவு நேரத்தில் எவ்வளோ ஜொலி ஜொலிக்கு சென்னை நகரத்தோட அழகு. இதெல்லாம் லைட்டு நீட் நீட்டாக இருக்கிறதெல்லாம் லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டு. மேலேன்னு பார்த்தா அவ்வளோ குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. இது முழுசாக பாருங்கள், சென்னை நகரத்தோட அழகை ரசிங்க. அப்பா எங்களை சந்தோஷமாக காப்பாற்றி கொடுத்துட்டாரு, ரொம்ப சந்தோஷம். விதி எங்களுக்கு இன்னும் இருக்குது போல இருக்குது, அதனால தான் இறங்கிட்டார் அப்பா. சந்தோஷம். அப்பாவுக்கு உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். எங்களுடைய பயணம் நல்லபடியாக அமைஞ்சதுக்கு காரணம் நீங்கள் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணது, அதுவும் ரொம்ப முக்கியம் சாய்ராம். ஏன்னா எல்லாருடைய பிரார்த்தனை இருந்தால் தான் நாம் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அதுதான் அப்பா நமக்கு உணர்த்தியிருக்கிறார். அதனால தான் கூட்டு பிரார்த்தனை எப்பயுமே நம்ம பண்ணுறது. இந்த முறையும் நம்ம கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருந்தது. துவாரகமையில் 2 நாள் இருந்து சந்தோஷமாக கொண்டாடிட்டு வந்திருக்கிறோம். இந்த அனுபவம் உண்மையிலே என்னால் மறக்க முடியாத அனுபவம் தான். இந்த ஃப்ளைட்டு விமான பயணம் மறக்க முடியாத பயணம். அதுக்குன்னு நம்ம ஃப்ளைட்டில் போகாமலாம் இருக்க முடியாது. அடுத்தது உடனே கிளம்புவோம், அப்பா சீக்கிரம் கூப்பிடணும், யாரையாவது அழைச்சின்னு போகிற அளவுக்கு அப்பா நமக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்து, யாராவது என்னை கூப்பிட்டுன்னு போகிற மாதிரி அப்பா யார் மனசில் போய் மாற்றி என்னை கூப்பிட வைக்கணும். அடிக்கடி போயிட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உடம்பு எனர்ஜியாக இருக்கும். உண்மையிலே 2 நாள் அங்கே என் கூட வந்தவங்களுக்கு தெரியும், செருப்பு போடாமல் இங்கே நடக்கவே முடியாது. ஆனால் இங்கே செப்பல் இல்லாமல் தான் நடந்தேன் 2 நாளுமே. அது மாதிரி 12 1 மணிக்கு படுத்து திருப்பி 3 மணிக்கு எழுந்து 2 மணி நேரம் தூங்குற அளவுக்கு தான் இருந்தது. ஆனால் எந்த டயர்டும் காட்டாமல் அப்பா சந்தோஷமாக வந்து எங்களை சேர்த்து விட்டார். சென்னையோட இந்த அழகை முழுவதாக பாருங்கள், ரொம்ப சந்தோஷப்படுங்க. நீங்களும் விமானத்தில் வரணுன்னா கண்டிப்பாக அப்பா ஆசீர்வாதத்தோடு வேண்டிங்க, உங்களையும் அப்பா விமானத்தில் அழைத்து கொண்டு செல்வார். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். இந்த பயணம் மறக்க முடியாத பயணம். நன்றி சாய்ராம், நன்றி, நன்றி, நன்றி.
உண்மையிலேயே இந்த விமானத்தை ஓட்டுற பைலட்டுக்கு நம்ம பெரிய நன்றி சொல்லணும். தரேன். ஒரு இக்கட்டான நேரத்துலையும் ஒரு பதட்டப்படாமல் நமக்கு சில தகவல்கள் சொல்கிறாங்க. யாரும் பயப்பட வேண்டாம், எல்லாம் சீட் பெல்ட் போட்டு சந்தோஷமாக நம்ம போகலாம், எந்த கவலையும் பட வேண்டாம்னு சொல்லி அந்த பாசிட்டிவாக பேசுகிறாங்க. உண்மையிலே அது ரொம்ப பிடிச்சிருக்கு சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அந்த விமானிக்கு பெரிய நன்றி சொல்லலாம். அப்பாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கும். ஏன்னா அதேமாதிரி நம்ம கூட அந்த விமான பணிப்பெண்களுக்கு அந்த முகத்தில் அந்த பொன் சிரிப்பு இருக்குது சாய்ராம். அந்த சிரிப்பு பயமே இருக்காது. உண்மையிலேயே அவங்க எவ்வளோ போயிட்டு வராங்க, அந்த சிரிப்போடு இருக்கிறாங்க. அப்படி தான் மனசை நம்ம மாற்றணும். சூழ்நிலையை கண்டு பயப்படாமல் இருந்தால் நம்ம எல்லாத்துலேயும் வெற்றி பெற முடியும் என்பது இந்த விமான பயணத்தின் மூலமாக அப்பா எனக்கு உணர்த்தியிருக்கிறார். அந்த குழந்தையும் நமக்கு ஒரு பாடம், என் பின்னாடி உட்காந்தவங்களும் எனக்கு ஒரு பாடம். அப்பா பல பாடங்களை நமக்கு கொடுப்பார். ஓம் சாய்ராம்.
चेन्नई टर्मिनल 1 में आपका स्वागत है। अगर आपकी अगली फ्लाइट दूसरे टर्मिनल से है तो कृपया साइन बोर्ड का इस्तेमाल करें। अधिक सहायता के लिए हमारे ग्राउंड टीम से संपर्क करें। धन्यवाद। Ladies and gentlemen, we welcome you to Chennai Terminal 1. If your connecting flight is from another terminal, please follow the signage, and for further assistance,